ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் வருவாய் கோட்டாட்சியராக இருக்கக்கூடிய அருள் ஐயா அவர்கள் மிகச்சிறந்த சிறந்த செயல்பாட்டாளர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் அந்த வருவாய் கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளர், அது வந்து நேர்முக உதவியாளர் வந்து பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும் வேற யாருக்கா இருக்கட்டும், தகுந்த மரியாதையை எந்த அளவுக்கும் பெரிய அளவுக்கும் கொடுக்க மாட்டார். சரி, அது அவரை பற்றின செய்திகளை வந்து நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டிருக்கோம். அவர் எந்தெந்த கோப்புகளில் கையெழுத்து போட்டிருக்காரு, எந்தெந்த கலா ஆய்வுக்கு போயிருக்காரு, பல்வேறு கேள்விகளை மிக சாதிபூர்வமான கேள்விகள் அவர் அந்த தகவலை வெளியிட்டார்னாவே அவர் மாட்டிக்குவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது சம்பந்தமான சில தகவல் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த தகவல் நமக்கு கிடைக்கும் வரை விட மாட்டோம், அது வேறு விஷயம். அதே போல் இங்கு வருவாய் கோட்டாட்சியராக இருக்கக்கூடிய அருள் ஐயா அவர்களிடத்துல ஒரு சூரியூர் பகுதியில், திருவெறும்பூர் வட்டம் சூரியூர் பகுதியில் நில பிரச்சனை சம்பந்தமாக 438/1, 438/2A, 438/2B, 438/3 நிலங்களுக்கு சொந்தமானது. அதற்குண்டான வருவாய்த்துறை ஆவணங்கள் மற்றும் ஏனைய ஆவணங்கள் வசம் உள்ளது. மேற்படி ஆவணங்கள் அனைத்தும் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த மேற்படி சொன்ன அந்த சர்வே நம்பர்களில் வந்து பத்திர பதிவு செய்ய வருவாய் கோட்டாட்சியர் தடை விதித்துள்ளார் அப்படிங்கிறாங்க. தடை விதிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அவர் வட்டாட்சியருக்கு, திருவெறும்பூர் வட்டாட்சியருக்கு மனு வைத்து இதை நிறுத்தி வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறுத்தி வைங்க அப்படின்னு சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. அவர் வந்து சார்பதிவாளருக்கு சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. ஆக இதுல வந்து தடை மனு போட்டது யாரு? தடை மனு யாருமே போடல, சும்மா புகார் மனுவாகவும் இதுவரையிலும் பெரிய அளவுக்கு கொடுக்கல. அதை தாண்டி விவசாய தென்னிந்திய பார்வையிட தேசிய தென்னிந்திய சங்கத்தினுடைய தலைவர் ஐயா கண்ணன் அவர்கள் வந்து தொடர்பு கொண்டு போன்ல சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட போயிருக்காங்க, அவர் தொடர்பு கொண்டு சொல்லியிருக்காரு, ஐயா இது மாதிரி வந்து அதில் சிக்கல் இருக்கு, நிப்பாட்டி வைங்கன்னு. அதுக்கு வந்து நம்ம வருவாய் கோட்டாட்சியர் நம்ம போகும்போது பிள்ளையும் கிள்ளி விட்டுக்கிறாத்து தொட்டிலும் ஆடுறாருன்னு சொல்லி ஐயா கண்ணன் அவர்களை வருவாய் கோட்டாட்சியர் கொஞ்சம் கடுமையாக திட்டினார். திட்டின உடனே நாங்கள் ஐயா கண்ணன் அவர்கள்ட்ட, ஐயா இது மாதிரி உங்களை திட்டுறாருன்னு, என்னை எப்படி திட்ட முடியும், என்ன அயோக்கியத்தனம் இது அப்படின்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், ஐயா உண்மையாக உங்களை பற்றி திட்டினாரு, எங்களுக்கு ரோசம் வந்துருச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட நாங்கள் தொடர்பு கொண்டு சொன்னோம் அப்படின்னா. அதை தாண்டி அவர்கிட்ட நம்ம கேட்டோம், ஐயா நீங்கள் ஏதாவது தடை மனு போடுறதுக்கு ஏதாவது மனு போட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் ஃபோனில் தான் சொன்னேன், வருவாய் கோட்டாட்சியர் தடை மனு போட்டுட்டார் அப்படிங்கிறார். நான் ஒரு விஷயம் கேட்குறேன், வருவாய் கோட்டாட்சியர் எங்கெங்கெல்லாம் கலா ஆய்வுக்கு போகணும்னு ஒரு இது இருக்குது. பெட்ரோல் பங்கு முதல் கொண்டு கலா ஆய்வுக்கு போகணும், செம்மண், கிராவல், மணல், இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இவர்கள் அதிகமாக அந்த மனை சம்பந்தப்பட்டங்களுக்கு, பிளாட்டு சம்பந்தப்பட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் ஃபோனில் ஐயா கண்ணு சொன்னதுனால அதை நிப்பாட்டி வச்சிருக்காரு அப்படின்னா, ஏழை எளிய மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் வருவாய் கோட்டாட்சியரிடம் மனு கொடுத்து அலைகிறார்கள். ஒருத்தர் ஃபோனில் சொல்றதுக்காக வேண்டி நீங்கள் அந்த வேலையை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா, ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாய் கோட்டாட்சியர் ஐயா அருள் அவர்களிடத்துல ஏகப்பட்ட மனு கொடுத்துருப்பாங்க. அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்து நேரம் பல்வேறு மனுக்களை நீங்கள் நடுவராக இருந்து ஒரு தீர்ப்பு கொடுத்து அந்த மனுக்களை எல்லாம் முடித்து வைத்திருக்க வேண்டுமே.
அப்ப திருவெறும்பூர் ஜமாபந்தியில் என்ன நடக்குது, திருச்சி கிழக்கு தாலுகா ஆபீஸில் என்ன ஜமாபந்தியில் வருவாய் கோட்டாட்சியர் எப்படி கலந்துக்கிறாரு, கிழக்கு தாலுகா அலுவலகத்தில் எப்படி வருவாய் கோட்டாட்சியர் அருள் எப்படி கலந்துக்கிறாரு, எத்தனை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது, எத்தனை மனுக்கள் நிலுவையில் உள்ளது, எத்தனை மனுக்கள் விசாரணை முடிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்டோம்னா நம்மளை என்னமோ பெரிய தீவிரவாதி மாதிரி பார்க்கறது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, வருவாய் கோட்டாட்சியர் என்பவர் என்னுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்குறார். நான் ஒரு லிட்டர் பெட்ரோல் போறேன்னா 35 ரூபா வரி போகுது. நான் ஹோட்டலில் சாப்பிட்றேன், 5 ரூபாய்க்கு 8 ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்றேன்னா 1 ரூபா ஜிஎஸ்டிக்கு போகுது. அப்போ எந்த பொருள் வாங்கினாலும் ஜிஎஸ்டி, மாநில வரி, மத்திய அரசு வரி, எல்லா வகையிலையும் நம்ம வரி செலுத்துறோம். ஆனால் இந்த மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற அதிகாரிகள் ஒரு விவசாய சங்கத்தில் இருக்கக்கூடியவர் தொடர்பு கொண்டு போன்ல சொன்னாருங்கிறதுனால அதை நிப்பாட்டி வைக்கிறேன் அப்படிங்கிறது அது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. சரி, அவர் ஒரு தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கார். அவர் சொன்னதுனால நீங்க நிப்பாட்டி வைக்கிறேங்கிறீங்க. சரி, ரைட், நிப்பாட்டி வைங்க. ஏழை எளிய மக்கள் பல ஆயிரம் மனுக்களை கொடுத்து விட்டு உங்களுடைய அலுவலகத்திற்கு நாயா அலைந்து கொண்டு இருக்கிறார்களே, அந்த மக்களுடைய மனுக்களுக்கு நீங்கள் தீர்வு கண்டு உடனுக்குடன் நீங்கள் வந்து விசாரணை செய்றீங்களா? உங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் மூலியமாக உங்களுக்கு எல்லா துறையிலிருந்து எப்படி எப்படிலாம் பணம் போகுது, எங்கெங்கெல்லாம் வச்சு நீங்க வாங்குறீங்க முத கொண்டு எல்லா தகவலும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்துட்டு இருக்கு. நிச்சயமா எல்லா செய்தியும் நம்ம வெளியிடுவோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த வருவாய் கோட்டாட்சியர்கள் வந்து பெரிய மாவட்ட ஆட்சியர் மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், மாவட்ட வருவாய் அலுவலராக இருக்கட்டும், வருவாய் கோட்டாட்சியராக இருக்கட்டும், தாசில்தாராக இருக்கட்டும், விஓவா இருக்கட்டும், தலையாரியா இருக்கட்டும், எல்லாருமே மக்களுடைய வரிப்பணத்துல தான் நாங்கள் சம்பளம் வாங்குறீங்க. என்னமோ உங்களுக்கு மேல இருந்து என்னமோ பணம் கொட்டுறது மாதிரி பேசுறீங்களே. நீங்கள் வருவாய் கோட்டாட்சியர் என்றால் என்னுடைய வரி பணத்திலிருந்து சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அதிகாரி, எங்களுக்கு சேவை செய்ய வந்த ஒரு அதிகாரி, அதானே? எங்களுக்கு சேவை செய்ய தானே வந்திருக்கீங்க, எங்களுடைய வரி பணத்துல தானே நீங்க சம்பளம் வாங்குறீங்க சார். என்ன சார் உங்க சட்டம்? நீங்க மக்களை கடுமையாக வசைபாடுகிறீர்கள். வருவாய் கோட்டாட்சியர் அருள் அவர்களுடைய நேர்முக உதவியாளர் என்னென்ன பண்றாருங்கிற விஷயம்லாம் எங்களுக்கு தெரியும். கூடிய விரைவிலே ஆதாரங்களோடு அந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம். ஒரு விஷயம், நீங்க சூரியூர் சம்பந்தப்பட்ட பகுதியில் பிளாட் இடத்த நீங்க வந்து அந்த பத்திரப்பதிவு செய்ய நிறுத்தி வைக்கலாம். சரி, நிறுத்தி வைங்க, அவங்க முடிஞ்சா பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஒருவர் தொடர்பு கொண்டு போன்ல சொல்றாருங்கிறதுனால நீங்க நிப்பாட்டி வைக்கிறங்கிறது எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல. வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளர் பெயர் அங்க முன்னாடி எழுதி வைக்கல, பேர் எழுதணும். ஏன்னா அவரும் கையெழுத்து போடக்கூடிய கோப்புகள் இருக்கிறது. அவர் சம்பந்தப்பட்ட ஒரு 4 கேள்வி நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன். அது வந்த பிறகுதான் அவருடைய வண்டவாளம் தண்டவாளத்திலேயும். எப்படிங்க நீங்க ஒரு வருவாய் கோட்டாட்சியரோட உதவியாளரை போய் இப்படி பேசலாம்? வருவாய் கோட்டாட்சியரை பேசலாம், கலெக்டரே பேசுவோம், முதலமைச்சரே பேசுவாங்க. எங்களுடைய வரி பணத்துல தாங்க ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் சம்பளம் போகுது, ஒவ்வொரு அமைச்சருக்கும் போகுது, கலெக்டருக்கும் போகுது, தாசில்தாருக்கும் போகுது, வருவாய் கோட்டாட்சியருக்கும் போகுது.
ஒரு ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய இணை இயக்குநர்கள் அது விவசாயத்திற்கு உகந்த நிலமா உகந்த தட்டுறதா அப்படிங்கிறத எழுதி கொடுக்கறதுக்கு அவங்க பெரிய அளவுக்கு கைவிட்டு வாங்குறாங்க. திருச்சியில் என்ன நடக்குதுன்னு தெரியும், புதுக்கோட்டையில் சங்கரலட்சுமி என்ன பண்றாங்கன்னு தெரியும். அப்போ இந்த வருவாய்த்துறை முத கொண்டு வேளாண்மை துறை முத கொண்டு என்னென்ன ஊழல் முறைகேடுகள் நடக்குதுங்கிறத நம்ம புட்டு புட்டு வைக்க முடியும். இப்போ தானே நம்ம திருச்சி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள உள்ள போந்திருக்கோம். எங்க அங்கே நம்ம ஆள் வச்சு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தகவல் எடுத்துட்டு இருக்கோம். நமக்கும் உள்ள இருந்து ஆள் தகவல் சொல்றாங்க, அருள் அவர்கள் எப்படி எப்படியெல்லாம் பண்றாரு. முக்கியமா அருள் அவருடைய வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளர் என்ன ஒரு கருப்பு போட்டு வச்சுக்கிட்டு அவர் ஒரு சில மாய மந்திரம்லாம் பண்றதா சொல்றாங்க. அப்ப இப்படியெல்லாம் நீங்க பணம் வசூல் பண்ணி எந்த அளவுக்கு தான் நீங்க பணம் சேர்க்க போறீங்க? ஒரு நாளைக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுது? இன்னும் 10 தலைமுறைக்கு எதுக்கு சொத்து சேர்க்குறீங்க? பேராசைப்படுகிறீர்களே சொத்துக்காக. உன்னுடைய சொத்தை நான் எடுத்துக்கூடாது, என்னுடைய சொத்தை நீ எடுத்துக்கூடாது. என் சொத்து எனக்கு, உன் சொத்து உனக்கு, அப்படிதான். ஆனால் அடுத்தவன் சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டு போலி பட்டா மாறுதல் பண்ணி சப்டிஷனில் இப்படி பல்வேறு வேலைகளை மண்ணச்சநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய தாசில்தார் செய்கிறார் பழனிவேல் முருகனா ஒருத்தர். அதுபோல் இதெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களா இனிமேல் திருச்சி மாவட்டத்தில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து புட்டு புட்டு வைக்க போகிறோம். விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் அவர்கள் வந்து வேற மாவட்டத்துக்கே போகக்கூடாதுங்க, இதே மாவட்டத்துக்குள்ள தான் இருக்கணும், நாங்கள் கண்ணீர் விட்டு அழுகிறோம், ஐயோ ஐயா நீங்கள் இந்த மாவட்டத்தை விட்டு போக வேண்டாம்னு சொல்றாங்க. நான் கேட்குறேன், இந்த விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் இந்த வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எந்த இடத்துலயாவது சுட்டி காட்டுறீங்களா? போலி விதை வருது, போலி உரம் வருது, இடுபொருள் கொடுக்கறதுல ஊழல் முறைகேடு, இயந்திரங்கள் கொடுக்கறதுல ஊழல் முறைகேடு. இதை என்னைக்காவது ஐயா கண்ணு பேசியிருக்காரா? இல்ல மற்ற இருக்கக்கூடிய சின்னத்துறை பேசியிருக்காரா? விஸ்வநாதன் பேசியிருக்காங்களா? என்கிட்ட வந்து பேட்டி கொடுங்க, நான் பேட்டி போட தயாரா இருக்கேன். வேளாண்மை துறையில தான் நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, கனிம வளத்துறை, இந்த துறைகளை விட அதிக அளவுக்கு ஊழல் நடக்கக்கூடியது இந்த வேளாண்மை துறையில தான். திருச்சியில இருக்கக்கூடிய விவசாய சங்கத்தை சார்ந்த எத்தனை சங்கங்கள் இருக்குன்னு என்கிட்ட ஒரு லிஸ்ட் கொடுங்க. உங்கள்கிட்ட நேரடியாகவே வந்து நான் பேட்டி எடுக்கிறேன். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிருங்க. நீங்க இப்போ உண்மையான சங்கம்னு நான் ஏத்துக்கிறேன். உங்களுடைய பதிவுகளை நான் அடிக்கடி வெளியிட தயாரா இருக்கேன். அது விஸ்வநாதனா இருக்கட்டும், சின்னத்துறையா இருக்கட்டும், ஐயா கண்ணா இருக்கட்டும், மணப்பாறையில் இருக்க அப்துல்லாவா இருக்கட்டும், நீங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு விவசாய சங்கத்தில் இருக்கீங்க. எங்களுக்கும் பேச வாய்ப்பு கொடுங்க. விவசாய சங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பேச வாய்ப்பு கொடுங்க. நாங்களும் விவசாய குறைதீர்ப்பு கொடுத்தாலும் நாங்களும் பேசுறோம்னு சொல்லி பல்வேறு சமூக ஆர்வலர்கள் கிளம்பியிருக்காங்க. அப்போ சூரியூர்ல இந்த நில பிரச்சனையிலேருந்து நம்ம தொடங்கி ஒவ்வொன்றா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது மாவட்ட ஆட்சியர் அப்படியே பெரிய நேர்மையானவர் மாதிரி காமிச்சிருக்காங்க. நீ நேர்மையானவராக இருந்தால் இந்த பிரவீன்குமாருங்கிறவர் வந்து இந்த தடை செய்யப்பட்டுள்ள அந்த 30 பிளாட்டை வந்து உடனடியாக பத்திரம் பண்ணணும்னு சொல்லி 2 தடவை மனு கொடுத்துருக்காங்க. இது வரலும் விசாரணை வளையத்துக்குள்ள வரல. அதை உடனடியாக விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அதில் என்ன நடந்திருக்குன்னு நடுநிலையாக ஒரு தீர்ப்பை கொடுக்கக்கூடிய வேலைகளை ஐயா அருள் அவர்கள் செய்ய வேண்டும். அதுபோல அருள் வருவாய் கோட்டாட்சியர் வந்து ஓரளவு நல்ல மனுஷன் தான், நல்லா செயல்படக்கூடியவர் தான். அவருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய உதவியாளர் வருவாய் கோட்டாட்சியர் அருள் ஐயா அவருடைய நேர்முக உதவியாளர் மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு தெரியாமே பல்வேறு சித்து வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொன்றா நமக்கு கிணறு தோண்ட பூத பண்ற மாதிரி கிணறு தோண்ட பூதம் கிளம்புருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல நமக்கு பல்வேறு விஷயங்கள் வருவாய் கோட்டாட்சியர் அருள் அவர்களுடைய உதவியாளர் எங்கெங்கெல்லாம் பணம் வசூல் பண்றாரு, டிரைவரை வச்சு வசூல் பண்றாரா, அதுக்குன்னு நேரடியாக ஆறு டிடெக்டிவ் மாதிரி ஏஜென்ட் மாதிரி வச்சிருக்காங்களா அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் சொல்றாங்க. திருச்சி மாவட்டத்திலே திருச்சி வருவாய் கோட்டாட்சியரின் உதவியாளர் அவர் தான் அந்த கருப்பு போட்டு வச்சுக்கிட்டு மயக்கிக்கிட்டு நிறைய இடத்துல பணம் வசூல் பண்ணி மாய மந்திரம்லாம் செய்யறாருங்கிறாங்க. மாய மந்திரம் எப்போதுமே அந்த பக்கம் குத்துறது மாதிரியே இருக்கும், திருப்பி நம்ம பக்கமே திரும்பும். நீ அடுத்தவனை குற்றவாளி என்று சொல்லுகிற பொழுது, அடுத்தவனை கெட்டவன் என்று சொல்லுகிற பொழுது, அடுத்தவனை மோசம் என்று இப்படி கை நீட்டுகிற பொழுது 3 விரல் என்னையை பார்த்து நீட்டும், ஒரு விரல் ஆண்டவனை பார்த்து, ஆண்டவன் இருக்கிறான் உன்னை சும்மா விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த 3 விரல் என்னைய கை காமிக்கும். அதுபோலதான் நமக்குள்ளே 1000 விஷயங்கள் இருக்கு. அதுபோல வருவாய் கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளர் மிகப்பெரிய அளவுக்கு பல்வேறு வேலைகளை செய்து மிகப்பெரிய வசூல் வேலைகளை செய்கிறார் அப்படிங்கிற தகவல் இருக்கு. தகவல் உரிமை சட்டத்தில் நம்ம போட்டிருக்கோம். அந்த தகவல்லாம் வரும்பொழுது இன்னும் அச்சமின்றி சமரசமின்றி நம்ம செய்திகளை வெளியிட தயாராக இருக்கும். இந்த சூரியூர்ல பிளாட் போட்டிருக்கிற பிரவீன்குமார் அந்த பிளாட்டை வந்து தடை மனு யாரோ போட்டிருக்கிறதா சொல்றாங்க. அதை நேரடியாக வெகு விரைவிலே விசாரணை செய்து அதில் என்ன நியாயம் இருக்கோ தீர்ப்பு கொடுத்து அவங்கள வந்து, ஏன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களே அவங்கள நம்பி 1000 பேர் 2000 பேர் பிழைப்பு நடத்துறாங்க. எப்படி கனிம வளத்துறையில் கல்குவாரி முதலாளிகள்கிட்ட 1000 பேர் 2000 பேர்னு வேலை செய்கிறாங்களோ அது போல தான் ரியல் எஸ்டேட் ஓனர்கள்ட்டையும் அவங்கள்ட்ட 1000 பேர் 2000 பேர் வேலை செய்வாங்க. ஏஜென்ட் இருப்பாங்க, புரோக்கர் இருப்பாங்க, அவங்களுக்கும் சம்பாதிக்கணும். யாருடைய பொழப்புலையும் நம்ம கை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் வருவாய் கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளர், அதாவது திருச்சி வருவாய் கோட்டாட்சியரின் அருள் ஐயா அவர்களுடைய நேர்முக உதவியாளர் பல்வேறு தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த தகவல் நமக்கு வருகிற பொழுது அச்சமின்றி சமரசமின்றி நம்ம செய்திகளை வெளியிட தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.